தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம எல்லாரும் இந்த நாளை ஆண்டவர் சந்திக்க வச்சாரு, அதுக்காக நம்ம கர்த்தரை துதிப்போம். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உபாகமம் 11:25 வசனம். உங்க முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை, உங்க தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி உங்களா உண்டாகும் பயமும் கெடியும் நீங்க மிதிக்கும் பூமியின் மேலெல்லாம் வர பண்ணுவார் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு முன்பா உங்க முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. அதாவது உங்களுக்கு முன்பாக ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம், இன்னாரால என்ன பிரச்சனை வருமோ, இன்னாரால என்ன வந்து சண்டை வருமோ, இப்படி சொல்லிவிடுவாங்களோ, இப்படி நம்மளை பண்ணிவிடுவாங்களோ அப்படின்னா நீங்க எதிர்த்து நிற்கலாம். நீங்க எதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் உங்களோட இருக்காரு. உங்களுக்கு முன்பாக ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. யாருமே எதிர்த்து நிற்க மாட்டாங்க. நீங்க பட்டயத்துக்கோ வந்து எதுக்குமே நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நீங்க செய்ய வேண்டியது தேவ சமூகத்திலிருந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யப்பா, இன்னாரும் இப்படி பண்றாங்க, நீங்க அவர்களை சந்தியும் அப்படின்னா நீங்க வந்து ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்தா போதும், ஆண்டவர் பொறுப்படுத்திக்கிடுவாரு. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்க வந்து அவங்க கடந்து வராங்க. அவங்க அறியாத இடத்துல தெரியாத வழியில தான் பாதையில தான் கடந்து வராங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து மற்ற தேசங்களுக்கு, மற்ற அந்நிய தேசத்துக்கெல்லாம் வந்து அவர்கள் குறித்து ஒரு பயம் உண்டாயிருச்சு. அவங்க வர்றாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டாலே மற்ற நாடுகள்லாம் என்ன செய்யறாங்க, தேசம்லாம் நடுங்கி பயந்து கொண்டிருந்தது. காரணம் என்ன? ஏசப்பா ஆண்டவர் அவர்களோட இருந்ததுனால அவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பயம், அவர்களை குறித்து பயம் உண்டாயிருச்சு. ஏன்? அவங்க தேவனோட பிள்ளைகளா, ஆண்டவோட பிள்ளைகளா இருக்கிறாங்க. ஆண்டவரை நம்பி இருந்ததுனால, ஆண்டவர் நம்பி அவர் சொல்ற வழியில அவங்க நடந்து வந்ததுனால, ஆண்டவரே அவர்களோட கூட இருந்ததுனால அவர்கள் குறித்து மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு பயம் உண்டாயிருச்சு. அதனால இதை கேட்கிற தேவ பிள்ளைகளை, நீங்க யாரா இருந்தாலும் சரி, அருமையான சகோதர சகோதரிகள், நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவர் சமூகத்துல காத்திருந்தா போதும். ஆண்டவர் எனக்கு உதவி செய்யணும்னு சொன்னா போதும், ஆண்டவர் உங்களோட இருப்பாரு. அதனால நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்கும் நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். அவரே உங்களை பாதுகாப்பாரு. அவர் உங்களை வழி நடத்துவார். பாருங்க, உங்களுக்கு அவங்க வந்து பயமும் கெடியும் நீங்க மிதிக்கும் பூமியின் மேலெல்லாம் வர பண்ணுவார். உங்களை பற்றி எங்கெல்லாம் கேள்விப்படுறாங்களோ, உங்களை பற்றி எங்கெல்லாம் தெரியுதோ, நீங்க எங்கே போனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்க மிதிக்கிற இடத்துல, நீங்க வந்து போற இடத்துல, எல்லா இடத்துலயும் உங்களை குறித்து ஒரு பயம் எல்லா ஜனங்களுக்குலையும் ஆண்டவர் உண்டு பண்ணுவாரு. இது காரணம் என்ன? ஆண்டவர் உங்களோட இருக்கிறதுனால, நீங்க தேவ சமூகத்துல இருக்கிறனால கர்த்தர் அந்த கிரியைகளை நடத்திப்பார். இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா.
ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரத்தை வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா, உங்கள் ஸ்தோத்திரம். பயந்து கொண்டிருக்கிற அந்த காலத்துல ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா, என்ன நடக்குமோ, எப்படி இருக்குமோ, இந்நேரம் இப்படி இந்த பிரச்சனைகள் வராங்களே, இப்படி ஒரு பிரச்சனையா இருக்குதே, குழப்பமா இருக்குதேன்னு சொல்லிலாம் ஆண்டவர் அப்பா பயந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, நீர் உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. உங்க பிள்ளைங்களோட இருந்து நீங்க வழி நடத்துங்க, தைரியப்படுத்துங்க தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா, உங்களுடைய பிள்ளைங்களை குறித்து மற்றவர்களை பயம் உண்டாகட்டும், திகில் உண்டாகட்டும் தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவே, நீங்க கிரியை செய்யுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம். உங்களுடைய பாதுகாப்பு கொடுங்க ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளோடு நீங்க இருந்து மற்றவர்களை பயம் திகிலை நீர் பிடிக்க பண்ணுங்க ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க. நம்புற உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்க. யார் உங்களுடைய பாதத்துல காத்திருந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுன்னு சொல்றார்களோ அத்தனை பேருக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே, உங்கள் ஸ்தோத்திரப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள பிதாவே.